வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கச்சத்தீவை இலங்கையிலிருந்து மீட்டுக் கொடுங்கள், மோடியிடம் விஜய் வலியுறுத்தல். செம்மணி விவகாரத்துக்கு பன்னாட்டு நீதி விசாரணைகள் வேண்டும், துரைராசா ரவிகரன் வலியுறுத்து. தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில். ராஜிதவின் வீட்டில் ஒட்டப்பட்ட அறிவித்தல். பணிப்புறக்கணிப்பை கைவிட்டு கலந்துரையாடலுக்கு தயாரில்லை. மேல் மாகாணத்தில் ஐந்து பேரில் ஒருவர் நீரிழிவு நோயால் பாதிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உரையாற்றி வருகிறார். அப்போது அவர், சிங்கம் வேட்டைக்கு மட்டுமே வெளியில் வரும், வேடிக்கை பார்க்க சிங்கம் வெளியில் வராது. காட்டில் பல விலங்குகள் இருக்கலாம், சிங்கம் கர்ச்சித்தால் எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அதிரும். அண்ணாவின் கொள்கைகளையும் எம்ஜிஆரின் கொள்கைகளையும் உள்வாங்கி அதை அரசியல் வெற்றியாக மாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய இளைஞர் புரட்சியை உருவாக்கி விஜய் முதல்வராகி அந்த கொள்கைகளை நிறைவேற்றுவார். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஒரே ஒரு கோரிக்கை விடுத்துள்ள விஜய், எமது மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் தாக்கப்படுகிறார்கள், ஆகையால் இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்டு தாருங்கள், அது போதும் என்று விஜய் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரத்துக்கு பன்னாட்டு நீதி விசாரணை தேவை என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் செம்மணி இராணுவ சோதனை சாவடியில் இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் குற்றவாளிகளாக இனம் காணப்பட்ட இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ உட்பட ஆறு இராணுவத்தினருக்கு ரயல் அர்ஃபாட் நீதிமன்றம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி மரண தண்டனை வழங்கியிருந்தது. இந்த செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரத்துக்கு தலையீடுகளற்ற சுயாதீன பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பன்னாட்டு நீதி விசாரணைகளில் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷவின் சாட்சியங்களும் பெறப்பட வேண்டும் என இந்த உயரிய சபையை கோருகிறேன் என அவர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்தார். நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் போயுள்ளதால் அதிகாரிகள் மாலைபியில் உள்ள அவரின் வீட்டுக்கு சென்று அறிவித்தல் ஒன்றை ஒட்டியுள்ளனர். நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை ஆஜராகுமாறு தெரிவித்து குறித்த அறிவித்தல் ஒட்டப்பட்டுள்ளது. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் திட்டத்தை சட்டவிரோதமாக செயற்படுத்தியதால் அரசுக்கு இருநூற்றி அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு மனு ஒன்றை தாக்கல் செய்தது.
அந்த மனுவின் சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் நேற்று நோட்டீஸ் அனுப்பியது. பணிப்புறக்கணிப்பை கைவிட்டு எந்தவொரு கலந்துரையாடலுக்கும் தயாரில்லை என தபால் ஊழியர்களுக்கான தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. தபால் தொழிற்சங்கத்தினர் முன்னெடுத்து வருகின்ற தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பு தொடர்பில் தெரிவித்த போதே அந்த தொழிற்சங்க முன்னணியின் இணை இணைப்பாளர் சிந்தக பண்டார இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் இதுவரை எந்த கலந்துரையாடலையும் வழங்கவில்லை என்று அவர் கூறினார். தொழிற்சங்க நடவடிக்கையை கைவிட்டு கலந்துரையாடலுக்கு வருமாறு தபால் மா அதிபர் மற்றும் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் ஆகியோர் அறிவுறுத்தினர். எவ்வாறாயினும் தொழிற்சங்க போராட்டத்தை கைவிட்டு கலந்துரையாடலில் ஈடுபட தமது சங்கத்தினர் தயாரில்லை என்று அவர் குறிப்பிட்டார். தற்போது வரை சுமார் பதினேழு லட்சம் கடிதங்கள் தபால் நிலையங்களுக்கு குவிந்துள்ளதாக சிந்தக பண்டார மேலும் தெரிவித்தார். மேல் மாகாணத்தில் ஐந்து பேரில் ஒருவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்திய நிபுணர் மணில சுமந்திலக தெரிவித்தார். இலங்கை வைத்திய சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்றுரையாற்றிய அவர் அதிகப்படியான சீனி நுகர்வு இந்த நிலைக்கு வழிவகுத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இருதய நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளது. தொற்றா நோய்களும் வேகமாக அதிகரித்து வருகின்றன. எண்பது வீத இறப்புகள் தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றன. உணவு செரிக்கப்பட்டு குளுக்கோஸாக உறிஞ்சப்படுகிறது. இதனால் நீரிழிவு உட்பட பல நோய்கள் பருமனான குழந்தைகளிடையே நீரிழிவு நோய் பரவலாக உள்ளது. இலங்கை அதிக சீனி உட்கொள்ளும் நாடுகளில் ஒன்றாகும். ஒரு நபர் ஒரு வருடத்தில் இருபத்தைந்து முதல் முப்பது கிலோ வரை சீனியை உட்கொள்கிறார். வயது வந்தவர் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு தேக்கரண்டி சீனியை உட்கொள்கிறார் என அவர் தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் உள்ள குழந்தைகளிடையே சீனி நுகர்வு அதிகரித்துள்ளதாக ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட இலங்கை வைத்திய சங்கத்தின் வைத்திய நிபுணர் சுரந்த பிரேரா மேலும் குறிப்பிட்டார். பயாக்கல பகுதியில் குழாயொன்றில் மறைத்து வைக்கப்பட்ட கெரோயின் போதைப்பொருள் தொகையுடன் ஒருவரை களுத்துறை போலீஸ் விசேட பணியக அதிகாரிகள் கைது செய்தனர். சந்தேக நபர் மற்றொரு நபருக்கு கெரோயினை வழங்குவதற்கு குழாயில் மறைத்தெடுத்துச் சென்றதாக கிடைத்த தகவலின் பிரகாரம் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளின் மதிப்பு சுமார் இருபது மில்லியன் ரூபாய் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் குடா பயாகல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவராவார்.